ஐவுட் என்டர்டைன்மெண்ட் என்ற அமைப்பின் சார்பில் சிறந்த ஆசிரியர்கள், சமூக சேவகர்கள், பல்வேறு வல்லுநர்களுக்கு வாழ்நாள் சாதனையாளர்கள் விருது வழங்கும் விழா சென்னை டி நகர் பிடி தியாகராயர் அரங்கத்தில் நேற்று நடைபெற்றது. இந்த விழாவில் ஜோதிட ரத்னா, முனைவர் பட்டங்களை வென்ற திருவள்ளுவர் மாவட்டம் பெருமாள்பட்டை சேர்ந்த ஜோதிடர் கல்யாண சுந்தரத்திற்கு அவரது சமூக சேவையை பாராட்டும் வகையில் தமிழ்நாடு சாதனையாளர் விருது வழங்கப்பட்டது. இவ்விருதை பிரபல நடிகை நளினி மற்றும் நடிகர் ரமேஷ் கண்ணா ஆகியோர் இணைந்து வழங்கினர். இந்த விருது குறித்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த கல்யாணசுந்தரம், வேப்பம்பட்டு ரயில் நிலையத்தை கடக்க சிரமப்பட்ட மக்களுக்காக மேம்பாலம் கட்ட முதல்வருக்கும் முக்கிய அதிகாரிகளுக்கும் மனுக்களை அனுப்பி அந்த பணிகளை விரைவுபடுத்த உதவியதாகவும், தனது பகுதியில் மக்களுக்கு தொல்லை தரும் மாடுகள் மற்றும் நாய்களை விரட்ட சட்ட போராட்டம் நடத்தியதாகவும் குறிப்பிட்டார். இந்த விழாவில் கரகாட்டத்தில் சாதனை புரிந்து வரும் மதுரையை சேர்ந்த பட்டதாரி வாலிபர் சுரேஷ் உள்ளிட்ட பலரும் பாராட்டப்பட்டனர்.
இங்க நிறைய திறமையானவர்கள்லாம் ஒளிஞ்சிருக்காங்க. அவங்க எல்லாருமே சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக இப்படி ஒரு சாதனையாளர் விருதை பியூட்டிஃபுல்லா இத்தனை வருஷம் நடத்திட்டு வராரு.
ஓகே,
இது எங்களோட 7வது விருது, 7th விருது வழங்கும் விழா.
ஒரு நிமிஷம் கொஞ்சம் தள்ளுங்க தள்ளுங்க.
நல்லா தான் கைத்தட்டுங்களேன். ஏன்னா எங்கெங்கேயோ இருக்கிற எல்லா சாதனையாளர்களையும் ஒருங்கிணைத்து, அதாவது ஒரு மிலிட்ரி மாதிரி இந்த புள்ள வந்து 3 மாசம் இல்லை, ஒரு 6 மாசமா கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. யார் யார் எங்க இருக்காங்க. நிச்சயமா இந்த விருது வந்து உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்.
வேப்பம்பட்டு ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய பாலம் முதல் 5 வருடம் தொடரப்பட்டது. அடுத்து இரண்டாவது 5 வருடம் முடிக்கப்படாமல் கிடப்பிலே போடப்பட்டது அந்த ரயில்வே மேம்பாலம். இந்த மேம்பாலத்தை என்னுடைய சிரத்தையின் பேரில், என்னுடைய லெட்டரின் பேரில் முதலமைச்சருக்கும் இந்த லெட்டர் கொடுத்து நான் இந்த பாலம் கட்டுவதற்கு, மேம்பாலம் கட்டுவதற்கு நான் ஒரு உறுதுணையாக இருந்திருக்கிறேன். மாடுகளையும் லெட்டர் கொடுத்ததற்காக நிறைய பேர் என்னை வந்து துன்புறுத்தினாங்க. அதெல்லாம் நான் வந்து விட்டுவிட்டு இந்த மனித உயிர் தான் முக்கியம் என்று எடுத்து சொல்லி, அரசாங்கத்திற்கு எடுத்து சொல்லி, இந்த அதற்குண்டான சட்ட போராட்டம் செய்து இந்த